உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
சென்னை நெற்குன்றத்தில் சாலையில் அறுந்து விழுந்த மின்கம்பியால் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேந்தரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் சுரேந்தர், தற்போது போக்குவரத்து சீராகிவிட்டதா, என்ன நிலவரம் அங்கு?
வணக்கம். சென்னை மதுரவாயில் அடுத்த நெற்குன்றம் பகுதியில சாலையில் மின் வயர் அறுந்து விழுந்ததால் இந்த பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதோடு வாகன ஓட்டிகள் அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆஹ் மதுரவாயில் அடுத்த நெற்குன்றம் பகுதியில வந்து சாலையில் நின்று கொண்டிருந்த வாகனங்கள் மீது திடீரென எதிர்பாராத விதமாக மின் வயர் ஒன்று அறுந்து சாலையின் நடுவே விழுந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த வாகன ஓட்டிகள் அங்கிருந்து அங்கும் இங்கும் அலை அடித்து ஓட்டம் பிடித்து தொடங்கினார்கள். பின்னர் இது குறித்து உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த பகுதியில் மின் இணைப்பு என்பது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து சாலையில் அறுந்து இருந்த மின்கம்பி ஒரு மணி நேரமாக சாலையிலே தொங்கப்பட்ட நிலையில இருப்பதை மின் ஊழியர்கள் யாரும் அப்புறப்படுத்தவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அந்த வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் அச்சுறுத்தலுக்கு பயந்து சாலையின் ஓரத்துல ஊர்ந்து செல்லக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இது குறிப்பாக இதனால் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இந்த கோயம்பேட்டிலிருந்து நெற்குன்றம் செல்லக்கூடிய சாலை, அதே போன்று மதுரவாயில் பிரதான சாலை என பல்வேறு சாலைகள்ல ஒரு மணி நேரமாக போக்குவரத்து முடங்கி இருக்கிறது. மேலும் பள்ளி கல்லூரிக்கு அலுவலகங்களுக்கு செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் உயிருக்கு பயந்து சாலையின் நடுவே ஊர்ந்து செல்வதாலேயும் அந்த பகுதியில போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி கோயம்பேடு மார்க்கெட்டில் இருந்து காய்கறிகளை ஏற்றிக்கொண்டு செல்லக்கூடிய வாகனங்களும் வந்து அந்த பகுதியில ஊர்ந்து செல்லக்கூடிய அவல நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. எனவே சம்பந்தப்பட்ட மின்வாரிய ஊழியர்கள் உடனடியாக அந்த பகுதியில உள்ள மின் இணைப்பை சீர் செய்து அந்த சாலையில் அறுந்து விழுந்த வயர்களை அப்புறப்படுத்தும் பணியில ஈடுபட வேண்டும் என அந்த பகுதி வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். சாலையில் அறுந்து விழுந்த மின் வயரால் இந்த பகுதியில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சுரேந்தர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.